வணக்கம் எனக்கு அன்பானவர்களே. கர்த்தாவே, உமது முகத்தின் ஒளியை எங்கள் மேல் பிரகாசிக்க பண்ணும். சங்கீதம் நான்கு ஆறில் இப்படி ஒரு வேண்டுதலை செய்கிறார் தாவீது அரசன். என் அன்புக்குரிய ஐயா சாது சுந்தர் செல்வராஜ் தீர்க்கதரிசி அவர்கள் ஒரு முறை வெளிநாட்டிலிருந்து என்னோடு கூட பேசும்படியாக தொடர்பு கொண்டார்கள். அப்பொழுது எங்களது மூன்றாவது மகள் அதிக நோய்வாய்ப்பட்டு மருத்துவமனையில் ஐசியூவில் இருந்தார். நான் அவரிடம் சொன்னேன், ஐயா ஒரே ஒரு வார்த்தை என் மகள் நான்சியோடு பேசுவீர்களா? ஒய் not, தாராளமாக என்று சொல்லி அவர் அவளோடு கூட பேசும்படியாக அவள் காதில் அந்த அலைபேசியை வைத்தேன். என்ன நான்சி, சாக்லேட் வேணுமாம்மா? அவ்வளவுதான். அவளுடைய முகம் அப்படி மலர்ந்தது. அவளால் பேச முடியாது. அவள் முகத்தில் கண்ட அந்த ஒளியை பார்த்த பொழுது எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. அந்த இடமே தெய்வீக ஒளியினால் நிரம்பினது. அதை தான் தாவீது கேட்டார் போல, உமது ஒளியை எங்கள் மேல் பிரகாசிக்க பண்ணும். நீங்களும் கேட்டு பாருங்கள், இன்று உங்கள் முகம் பிரகாசிக்கும். இந்த நாள் ஒரு இனிதான நாளாக மாறும். God bless you.